ஃபேமிலி ட்ராமா ஆக்ஷன் த்ரில்லர் தான் எடுத்திருக்கோம் அண்ட் அது நிறைய பேருக்கு இவங்க இப்போ பார்த்தவங்க எல்லாருக்கும் கனெக்டாக இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது ஸோ இதோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து விஷயம் தான் அதிகமாக ஆசைப்படுறது ஒன்று கிரிக்கெட் இன்னொன்று வந்து ஃபிலிம் மேக்கிங் அண்ட் ஃபிலிம் மேக்கிங் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்போ கிடைச்சிது கோவிட் லாக்டவுன் அப்போ தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்போ வந்து ஐடியாஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தான் இந்த மேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணும்

குழந்தைகள் வந்து இப்போது குப்பை தொட்டியில் இருக்கிற மாதிரியான ஒரு சில நியூஸ் நமக்கு கே கேட்குறோம் அது கோவிட் டைமில் கூட ஒரு சில நியூஸ் அது மாதிரி அது ஒரு ஏரியா ஸ்பெசிஃபிக்லாம் கிடையாது பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் தான் இடத்த பொறுத்து மட்டும் கிடையாது அது தென்சென்னியில் மட்டும் தான் நட அப்படி சொல்லலாம்

ஆனால் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான இதுக்கு அது கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கற சொல்லிட்டு ஒரு விஷயம் வரல நான் எப்படி வந்து ஒரு அடாப்டேஷன் வந்து போனாலும் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்காங்க நீங்க அது காட்டவே முடியேன் இல்ல இல்ல அது கம்ப்ளைண்ட் போக வேணாம் நினைக்கிற அந்த ஒரு ஒரு பயந்து வாடுற ஒரு சுச்சுவேஷனில் தான் அந்த மேல் ஃபீமேல் கேரக்டர் இருக்காங்க எதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நம்மளே நம்ம சமாளிச்சிக்கலாமா அப்படின்ற ஒரு இதில் தான் பார்க்குறாங்க

அதனால வந்து மேபி அவங்க அந்த ரீசன்காக எடுக்காம போனாங்க நான் அதை ப்ரூவ் பண்றதுக்கு என்கிட்ட ஒரு கண்டென்ட் இல்லை அது ஒரு ஒருவேளை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா இல்ல அதுவும் பெட்டர் மேக்கிங் இப்போ ஆல்ரெடி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அதனால வந்து காமிச்சு ஒரு ஸ்டிங் காமிச்சு கேட்டிருந்தா மேபி இன்னொரு பெட்டர் ஆக்டர்ஸ் கூட கிடைச்சிட்டு இருப்பாங்க ஆனா அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அந்த நேரத்துக்கு என்னோட மேக்கிங் இன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது ஒன் ஆஃப் ரீசன் ஆகுச்சு சரி அப்ரோச் பண்ணுங்க யாரெல்லாம் அப்ரோச் பண்ணீங்க

அதை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சதே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் இப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் இன்னும் நிறைய லேர்ன் பண்ணிருக்கலாமோ இன்னும் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்குற இது தோணுச்சு கண்டிப்பாக அடுத்தடுத்த இடங்களில் இதை வந்து லேர்ன் பண்ணி பெட் பண்ண ட்ரை பண்ண படகு தென் சென்னை அந்த படிக்கிறப்போ தன் சென்னை அப்படின்ற மாதிரி இது

ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இருக்கிற மாதிரியான அந்த ஒரு இது பாயிண்ட் இருந்ததுனால தான் நம்ம மெயினாக யோசிச்சோம் ஆடிஷன் இப்போ ட்ரை பண்ணும்போது இப்போது எல்லாருமே ஒரே டைம்ல தான் ஆடிஷன் பண்ணுவாங்க அண்ட் ரியா சுமாமன் இவங்க எல்லாமே ஆடிஷன் பண்ணிவிட்டு இன்ஃபேக்ட் ரிவர்சல்ஸ் பண்ணுவோம் அண்ட் அது எல்லாமே வந்து ஒரு டீமாக அப்படியே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சு ஸோ அதுலேருந்தே வந்து இட்ஸ் கேப்

பண்ணும்போது என்ன தருவாங்க எல்லா கேரக்டர்ஸையும் முடிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் அரை நேரத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்க வர்றதே வந்து லேட்டாக தான் வராங்க ஸோ ஆடியன்ஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு பேங்கோட இருக்கணுன்ற அந்த பாயிண்ட்ல தான் வந்து யோசிச்சோம் அதுலேயும் வந்து ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி நேம் வைக்கணும்னு யோசிக்கும் போது நேம் ஆக்சுவலி ஒர்க் ஆகிறத விட இனிஷியல்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும் அந்த இடத்துல வந்து ஜே கே எஸ்கே இந்த பார்த்தோம் ஆர்ஜே விஜே இது எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணது தான் அதில் வந்து இப்போ எஸ்கே கரெக்டான ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கிறதா வச்சு இன்னொன்று என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல வந்து ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு நிறைய பேர் காலேஜஸில் நிறைய பேர் எஸ்கே ஏகே அந்த மாதிரிலான இனிஷியல்ஸ்ல நல்ல ஞாபகம் வச்சுப்போம் இன்ஸ்பைட் ஆஃப் காலேஜ் முடிஞ்ச பிறகு கூட அதுல வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காரு இஸ் வெல் நோன் இன் தவர் காலேஜ் அதனால எஸ்கே தான் எஸ்கே வச்சிருந்தா இப்போ அமரன் கூட நல்லா போயிட்டு இருக்கு அப்படி அவரும் மிலிட்டரி மேன் இந்த பக்கம் நீங்களும் மிலிட்டரி மேன் சோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சிங்களா அது இல்லாம இன்னொரு கொஸ்டின் என்னன்னா எந்த ஒரு வில்லனையும் வந்து இவ்வளவு நாள் ஏன்னா வந்து தென் சென்னை வட சென்னை இருக்கு வட சென்னையில வந்து வில்லனை காட்டுற விஷயம் வேற மாதிரி காட்டுவாங்க தென் சென்னை வில்லன் மட்டும் எப்படி திருந்திடலாம் பணம் வந்து திருந்திடலாமா இல்ல எந்த வெளில சொல்லுங்க உங்க கொஸ்டினுக்கு ஒன்னாவே ஆன்சர் பண்ணுவேன் யாரையும் புண்படுத்தணுன்றதுக்காகலாம் பேரு பண்றது இல்லை அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கணும் இப்போ ஓவரால் நீங்க ஃபிலிம் பார்க்கும் போதே ஒரு சில இடத்துல கனெக்ட் ஆகலை அப்படின்னு யாராவது நினைச்சிருந்தா போனேன் அது இன்னும் என்கேஜிங்கா ஆக்ட்டு போகணும் அப்படிதான் அது ரைட்டிங்லேயே நம்ம யோசிச்சது அந்த கேரக்டரை எப்படி அவங்க சீக்கிரமாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அந்த விதத்தில் தான் அவங்களுக்கு அந்த இனிஷியல் ஸ்பேஸ் இது வைக்கிறோம் அடுத்த கேள்வி சார் ஆ அவங்க வந்து இப்போ ஒரு க்ரோயிங் அப் மேன் நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் பார்த்துருப்போம் நீங்களாக கூட இருக்கலாம் இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவது தான் இருக்கலாம் என்னன்னா ஒரு செகண்ட் இன்கம் இல்லைன்னா ஒரு சொத்து சேர்க்கணும் அந்த ஒரு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் அந்த ஆசைக்கு வந்து நம்ம முயற்சி செஞ்சு போகும்போது அச்சீவ் பண்ணும்போது அவர் கைவிட்டு போற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது அந்த கேரக்டரோட வந்து மெயின் எய்மே வந்து அந்த செட் அந்த அந்த இடத்த வந்து இன்னும் பெருசாக்கணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் தான் இருக்காரு அவருக்கு வந்து லீகலாக எதுவுமே தப்பு பண்ணலை அது நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா இருக்கும் லீகலாக வந்து அந்த பிளேஸை அந்த கேங் எடுக்கிற வரைக்கும் அவர் எதுவுமே தப்பு பண்ணல பார் ரன் பண்ணுறாங்க அவங்க தான் வேற ஒன்றும் கிடையாது ஆனால் அந்த தொழிலுக்கு வந்து ஆபத்து வருது திருப்பி திருப்பி அவர் வந்து லீஸில் மாட்டிக்கிட்டார் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறார் இது வந்து எனக்கு மட்டும் இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்ககிட்ட ஒருத்தவங்க பர்சனலாக பேசும்போது ஆமாம் நான் ஒரு தொழில் பண்ணேன் அது நஷ்டமாயிடுச்சு இல்லை அது வந்து இந்த மாதிரி படுத்துருச்சு இந்த அந்த மாதிரி அவங்க காரணங்கள் சொல்லும் போது அவங்க வந்து நேர்மையற்றவங்களா இருக்க மாட்டாங்க நேர்மை இருக்கும் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு சரியா கிடைச்சிருக்காது இல்லை வேற ஒரு விஷயங்கள் வந்து அவங்க தடிக்கி விட்டுருக்கும் அது வந்து அவங்களை வந்து வேற ஒரு மாதிரி மாத்திடுது அப்படியாக ஒரு கேரக்டர் தான் நம்ம சொல்லியிருக்கோம் கேரக்டர் அதனால அவருக்கு எல்லாம் சரியா நடந்து இருந்தா நல்லாவே இருந்திருப்பாரு கரெக்ட் இல்லை மாசு மேன அவர் வந்து இப்போ அவசியமே இருந்திருக்காரு அவருக்கு ரெண்டு நல்ல எல்லாருமே வந்து கிரே ஷேட் தான் சார் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பக்கமும் இருக்கு கெட்ட பக்கமும் இருக்கு இல்லைங்களா சோ அந்த கிரே ஷேட் வந்து இன்னும் எப்படி டார்க்கா போகுது என்ன லைட்டா போகுது அப்படிதான் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஹீரோ கேரக்டர் இருந்தாலும் அவர் தப்பு பண்ணிருக்காரு அது கேரக்டர் வைஸ் எல்லாருமே வந்து கிரே ஷேட் தான் இந்த சுச்சுவேஷன் தான் மோஸ்ட்லி எல்லாரையும் டிட்டர்மின் பண்ணுது இல்ல நீங்க ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க அந்த இன்ஸ்பிரேஷன் ஆஃப் தி ஸ்டோரி சார் அது நீ யாரை புண்படுத்து வரணும்னு சொல்லிட்டீங்க அந்த பக்கம் தான் புண்படுத்து வரணும்னு சொல்லிட்டீங்க முன்னடியே சொல்லியே நான் நிறைய பேர்ட்ட கதை சொல்ல ட்ரை பண்ண வாய்ப்பு கொடுங்க ஒருவேளை ஏகவோ நீங்களே சொல்லுங்க ஏகட்ட நீங்க நிச்சயமா ட்ரை பண்ணிக்க மாட்டீங்க எஸ்கே ட்ரை பண்ணி முடியாதனால தான் அந்த கரெக்டருக்கு எஸ்கேன்னு பேர் வச்சிங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன

லோகேஷ் கானகராஜா அவங்களோட மேக்கிங் பிடிக்கும் வெற்றிமாறு சார் அவங்களோட மேக்கிங் பிடிக்கும் அண்ட் மாநகரம் வந்து ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இன்ஸ்பிரேஷன் இப்போ நம்ம அதே மாதிரி அவங்க ட்ரை பண்ணனும் வந்து என்னதான் ஃபார் எக்ஸாம்பிள் அது மாதிரி ட்ரை பண்ணி முடியாமல் போகிறதுனால காமெடி இந்த படத்தில் ரைட்டிங்லேயே எங்களால் உள்ள நிறுத்த முடியல ஆமா இப்போ ஆர் பாலா அவங்களோ இல்லை திலீப் பண்ணவங்களையும் கூட வச்சு இப்போ எங்கள் திடீர் கூட வந்து ரூம்

ரொம்ப நேரம் எனர்ஜ் பண்ணுறதுக்கான அந்த டைம் கிடைக்காதவங்க அந்த பிரச்சனைகள் எனக்கு இருந்துச்சு அதனால அந்த காமெடி இது பண்ண முடியலை அட்லீஸ்ட் ரைட் பண்ணது என்னவோ அது எடுத்து வந்தோம் வெறும் ஃபேமிலி டிராமாவை மட்டும் எடுத்தால் அது அகெயின் ட்ராமா மாதிரி மட்டுமே இருக்கும் எல்லாருக்கும் வந்து அட்டென்ஷன் கிராமிங்காக இருக்காதுன்றதுனால வந்து டெபினெட்லி என்னோட ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா தான் எனக்கு வந்து ஆடியன்ஸ் பார்க்க விரும்புறதே அதுதான் என்னோட சாதைய வந்து கொஞ்சம் அட்வென்ச்சர் ஆக்ஷன் சில்லர் அந்த மாதிரி பஸ்பெக்ட் தான் வருவேன் ஆனால் அர்லி ஒரு எமோஷன் கன்டென்ட் இருக்கணும் சம்திங் இ டெஸ்ட் டூ ஒரு கனெக்ட் அப்போ தான் வந்து அது லாங் ரன்லேயும் இருக்கும் நம்ம மைண்டில் இருக்கும் அப்படின்றது என்னோட கேட்டால் பண்ணுறீங்க சார் இப்போது கேட்டால் கேமரம் இந்த தேடர் ட்ரை பண்ணிட்டுருப்போம் தேட்டர் லிஸ்ட்டு இன்னிக்கு மட்டும் தான் வரும் அதுக்கெல்லாம் ஒர்க்கும் ஓடிகிட்டு இருக்கு ஹெச்ரி தான்

அந்த முதல் படத்தில் ஆதிக்கு தாத்தா வந்து ஒரு முழு நில கதாபாத்திரம் அது வந்து கிராமத்துல ஒரு நெசவாளியோட கதாபாத்திரம் ஒரே பேஷன் சட்டையோட அதில் என்னை பார்த்துட்டு எப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டோனின்னு ஒரு பாதிக்கு வந்து என்னை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டேன் இப்போ சொன்னதில் நான் உங்க ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார் உங்களுடைய மற்ற ட்ரெஸ் ரெகுலர் ட்ரெஸ் பண்ணுற ஸ்டைல் உங்களுடைய அந்த ஐக்கன்லாம் பார்த்து எனக்கு பிடிச்சிருந்தது எனக்கு தேவை நான் என்ன கேட்குறேன்னோ அந்த கதாபாத்திரத்தை உங்களால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் தான் நான் போனேன் அது வேற ஆதி வந்து என்னுடைய நண்பர் அதனால் அந்த இடம் வேறு இந்த இடம் வந்து இவங்க ரொம்ப நல்லா நடத்தினாங்க சினிமாவில் வந்து அது சீனியர் அதெல்லாம் இருக்கட்டும் பட் ஒன்னா சேர்ந்து அது ஒரு டீம் ஒர்க் தான் எல்லாருமே டீம் ஒர்க்கு ஒரே விஷயம் கூட இவங்க பற்றி சொல்லுவோம் எனக்கு வந்து ஒரு அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் என்ன காட்சி எடுக்க போகிறாங்களோ அந்த காட்சியை வந்து இவரும் இவருடைய நண்பர்களும் நடித்து மொபைலில் வந்து அதை வந்து ஷூட் பண்ணி அதை வந்து லேப்டாப்பில் வந்து கிட்டே கம்பேர் நான் ஷாப் தான் நீங்கள் கொடுத்துருவோம் இது இந்த கேரக்டர் தான் நீங்கள் பண்ணுறீங்க அவங்களோட நேற்று ஸோ என்ன வேணும் அப்படின்னு கேட்குறதுல அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாரு அதனால அவர் என்ன கேட்டாலும் அதை கொடுக்குறது வந்து எங்களுக்கு ரொம்ப எளிதாக இருந்தது கிரிக்கெட் கேம்லேயே பற்றி காட்டிருக்கீங்க காட்டியிருக்காங்க அதில் வந்து தெளிவான ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை ஏன்னா யார் என்ன கேமிங் பண்றாங்க யார் என்ன பண்றாங்க யார் பெட் பண்ணிக்கிறாங்க அது காட்டுவே ஒரு ஏன் அது மாதிரி கொஞ்சம் தெளிவுபடுத்திருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லை அது ஒரு பெரிய கேம் அது பின்னாடி பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு அதுல ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் தான் எடுத்துக்கிறார் அதுல வந்து ஒரு பிரதானமா எடுத்துக்கிட்டது வந்து இந்த டோனி இந்த டோனி பார்ங்கிற ஒரு இடம் அந்த பார்ல வைத்து என்ன செய்யறாங்க அந்த பார்ல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய குடும்ப சிக்கல்கள் இந்த கலா பார்த்துக்கலக்கா கஷ்டப்படுது காமி மட்டும்தானே தவிர அதையே பிரதானமா வச்சு பேசணும் அந்த இடத்துல அதனால் வந்து டீட்டெயில் போகணும் வந்து வெஜ்ஜில் எல்லாேருமே பிடிப்பாங்க வீர மட்டும் பிடிக்காமலே காட்டிக்கிறாங்க டோனியும் பிடிக்கலையே சார் கதை வந்து கொரோனா அப்ப நம்ம பாரவுடு இருந்ததுதான் அதே மாதிரி கிரிக்கெட் மேட்ச் கூட நடந்த மாதிரி எனக்கு தெரியல துபாய்ல என்ன லாஸ்ட்டாக நடந்துக்கோ ஆமாம் சார் அதுதான் சொல்லியிருக்கேன் ஆக்சுவலி பார்த்திங்கனா

அப்புறம் ஆர்டிஸ்ட் ஒன்று நம்ம சூஸ் பண்ண சர்ச் பண்ணும்போது அதுக்கப்புறம் யாரை வச்சு பண்ணால் பெட்டராக இருக்கும் நம்மளோட அவைலபிலிட்டி என்ன நம்மளால் எவ்வளோ ரீச் பண்ண முடியுது அப்படி பார்த்து தான் பண்ணோம் அப்படி பண்ண பல முயற்சிகளுக்கு அப்புறம் தான் வந்து இளவ சார் ஆகட்டும் நிதின் மேதா சார் ஆகட்டும் எங்க எல்லாருமே வந்து ரீச் பண்ணது கொஞ்சம் லேட் தான் ஆக்சுவலி நம்ம பல சர்ச்க்கு அப்புறம் தான் வந்து எங்க எல்லாமே கிடைச்சாங்க வச்சனும் அந்த மாதிரி தான் அவங்களோட ஒர்க்கை பார்த்து

Thank you. Thank you.